நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை.
வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். உங்கள் அனைவரையும் நிகழ்ச்சி அன்போடு அழைக்கிறேன். இப்போ ஒரு படம் ட்ரைலர் ஒன்று பார்த்தேங்க. படத்தின் பெயர் காடு வெட்டியார். காடு வெட்டியார் முன்னாள் எம்எல்ஏன்னு ஒருத்தர் இருந்தார் பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏ. அந்த காடு வெட்டியார் பெயரில் ஆருத்ராவில் ஆட்டையை போட்டு ஓடிப்போனான்ல, ஓடிப்போனார் திரு RK Suresh. அவர் கதாநாயகன் நடிச்சிருக்காரு. அந்த படத்தினுடைய ட்ரைலர் பார்த்தேன்.
நுட்பங்களும் பெருமை சொல்லுங்க. உழைப்புக்கு சான்று இங்கு நிறைய உண்டுங்க. தெரிஞ்சிக்க வரலாற புரட்டி பாருங்க. இன்று நேற்று வந்ததில்லை முன்னொரு காலத்தில, இன்று நேற்று வந்ததில்லை.
அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்வது, தயவுசெய்து நீங்கள் வீடியோக்களை பாருங்கள். விருப்பு வெறுப்பின்றி தான் நான் தொடுகிறேன். எந்த ஜாதிக்கு ஆதரவாகவும் இல்லை, எதிராகவும் இல்லை. உண்மையை சொல்லுகிறோம். ஆகவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள். இந்த படத்துக்கு வந்து அதாவது குற்ற கும்பல் எடுத்த கொடூர படம்னு பேர் வச்சிருக்கலாம். நல்ல டைட்டிலாக இருக்கும், குற்ற கும்பல் எடுத்த கொடூர படம். அந்த ப்ரொமோஷன் பார்த்தேன். என்ன ஒருத்தனாவது நல்லா இருக்கானாடா? ஏய்யா, நமக்கு வந்து வார்த்தை வந்து நான் இதையும் மரியாதை தான் பேசுவேன். ஒருத்தனாவது நல்லா இருக்கானாப்பா? குளிச்சாங்களோ குளிக்கலையோ, எல்லா கடா மீச தாடிகளை வச்சுக்கிட்டு மனுஷனை பயமுறுத்துறது மாதிரி வந்து நின்றுக்கிட்டு இந்த எல்லாம் இவங்க எல்லாம் பிஜேபிக்கு தான்ப்பா ஓடி போய் சேர்ந்துருக்காங்க. RB Udhayakumar, பேரரசு, அப்புறம் அந்த திரௌபதினு ஒரு படம் எடுத்தான் பாருங்க ஒரு பையன், அந்த பையன், இவங்கெல்லாம் வந்து இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு பேசினாங்க. முதல்ல RK சுரேஷை பற்றி சொல்லணும்னா, ஆருத்ரா ஃபைனான்ஸில் ஒரு அம்மாவெல்லாம் 15 லட்சம் ரூபா சேர்த்து வச்சுருந்தேன் என் பொண்ணு கல்யாணத்துக்கு. அப்படியே இவனுங்க பேச்சை கேட்டுக்கொண்டு இது போட்டாங்க. இப்போ என் பொண்ணு கட்டி கொடுக்க முடியாமல் நடு தெருவுக்கு வந்துட்டேன் அப்படின்னாங்க. இப்படி எத்தனையோ பெண்களுடைய கண்ணீருக்கு பதில் சொல்ல வேண்டியவர் இந்த படத்தை எடுக்கிறதுக்காப்பா புறப்பட்டு வந்த துபாயிலிருந்து. நீ வந்திருக்கவே வேணாமே, துபாயிலே இருந்திருக்கலாமேப்பா. உன்னை யார் வர சொன்னது உங்களை? படம் முழுவதும் ரத்த ஆறா ஓடுதியா. படம் முழுவதும் வீச்சறிவால் ரத்த ஆறு.
போலீஸுங்கிற இதே ஒன்றும் கிடையாது, கோர்ட் எதுவுமே கிடையாது, எந்த சட்டமும் இவங்களை நிறுத்த முடியாதுங்கிறது மாதிரி இந்த வன்முறையை, இந்த அறிவாள் கலாச்சாரத்தை, இந்த வன்முறையை போதையாக்கி கொடுக்குறாங்க, கொடுக்க முயற்சிக்குது இந்த படம். எதுவும் இந்த நாட்டில் சட்டம் எதுக்கும் கேட்க முடியாது, நீங்கள் இந்த போதையை ஏற்றுக்கிறீங்க. இப்போ பாண்டிச்சேரியில் ஒரு பெண், ஒரு சிறுமி கற்பழித்து கொலை செய்யப்பட்ட மாபாதக செயல் நடந்தது. என்ன காரணம்? என்ன அவங்க சொல்றது, குற்றம் சாட்டுறது இந்த கஞ்சா போதை. கஞ்சா போதையை போட்டுட்டு, கஞ்சா போதை மட்டும் இல்லைங்க தமிழகத்தில், இந்த தமிழ் சினிமா ஏற்படுத்தி இருக்கின்ற வன்முறை போதை, தமிழ் சினிமா ஏற்படுத்தி இருக்கின்ற வன்முறை போதையை ஆதரிக்கின்ற விஷயமாக இன்னொரு படம் வந்திருக்கிறது. அதுதான் இந்த காடு வெட்டியார். இந்த படம் மாதிரி ரெண்டு படம் வந்துகிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு ஒரு சிறுமி கற்பழிக்கப்பட்டு கொல்லப்படுவா இங்கே தமிழகத்தில். அது நடக்கும். யாருக்கும் பயம் போயிருங்க. வன்முறை செய்ய வேண்டும், அது ஒரு போதை, வன்முறை ஆட்டம் ஆடலாம், அதை ஒரு போதையா நினைச்சு அதன் மேல் ஆசைப்பட்டு அந்த வன்முறையை தங்களுடைய ஒரு ஹாபியாக, வன்முறை செய்வதை, அறிவாள் கலாச்சாரத்தை ஒரு ஹாபி மாதிரி, ஒரு ஃபுட்பால் ஒரு கபடி விளையாடுற மாதிரி ஒரு ஹாபி மாதிரி கொண்டுட்டு வந்து திணிக்க பார்க்குறாங்க இந்த படத்தை தயாரிச்சவர்லாம் என்று குற்றம் சாட்டுகிறேன். இந்த தேவாவுக்கு தான் அறிவில்லை, ஒரு பாட்டு பாடியிருக்காரு பாருங்க, எரும மாடு கத்துறது மாதிரி பாட்டாயாது. அந்த பாட்டு பேக்ரவுண்டில் பார்த்தா அப்படியே முனி சூளம் வருது, அந்த மூணு அந்த சூளம் வருது, வைச்சர்வாள் வருது, ரத்தம் தெரிக்குது. கண்டெய்னரில் கொண்டு வந்திருப்பாங்க போல இருக்கு இந்த ரத்தம் பெயிண்ட். நாடக காதலை பற்றி அவர் பா ரஞ்சித்தை பற்றி, நாடக காதலை பற்றி ஒருத்தர் ஒரு டைரக்டர் மேடையில் பக்கம் பக்கமாக பேசுகிறாரு. அவனு சொல்லவா, நாடக காதலுக்கு வித்திடுறதே இவங்க தாயா, வேற யாரும் இல்லையா? குடும்பத்தில் அவ்வளவு கொடூரமாக நடந்துக்கிறாங்க. பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னா அதை வந்து ஒரு சுமையா, அதை ஒரு துஷ்டையா, அதை ஒரு சனியனா நினைக்கிறாங்கயா. ஒரு ஆசையா பாசத்தோட தகப்பனார் பேசுறதே இல்லைங்க. பெண் குழந்தை பிறந்த உடனே இவங்க அன்னைக்கு வைக்கிற அந்த வீச்சர்வா மீசை, கொடூர மீசையை வச்சுக்கிட்டு எந்த நேரமும் பெண்களை பயமுறுத்தி பயத்திலேயே வாழ வைக்கிறார்கள். ஏய் நாடக காதல் பண்ணுவியா, ஏய் அந்த அட்டவணை ஜாதி பையனோட ஓடி போயிருவியா, ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு வீட்டு மூலையிலே ஒரு வீச்சர் வாழை எடுத்து வச்சிருப்பாங்க. எப்பவும் வீச்சர் வாழை அந்த வீட்டில் மூலையில வச்சிருப்பாங்க பெண்களை பயமுறுத்த. இவன் வீட்டுக்குள்ள இருந்தான்னா பெண்களுடைய நிலை, மனநிலை என்ன தெரியுமா? எப்ப தொலைவான சனியம் பிடிச்சவன் வந்துட்டேன், போறவன் போயிட்டு போற இடத்துக்கு ராத்திரிக்கு வர வேண்டியதானே கொட்டிக்கிறதுக்கு வந்துட்டான் பாரு. மனுஷன் பொம்பளைங்க நிம்மதியா இருக்க முடியுதா? எப்ப பார்த்தாலும் இதையே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படித்தான் அவருடைய மனநிலை. வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்க குடும்பத்தெல்லாம் பாவம், அந்த பெண்கள், அந்த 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 இதில் இருக்கிற பெண்கள்லாம் குடும்பம் நடத்துறது, அவங்கெல்லாம் இவங்களை பிடிச்சி குடும்பம் நடத்தலை, வேற வழி இல்லாமல் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. கொடூரர்களோட குற்றம் செய்கிற மனநிலையை, கொடூர மனநிலையை ஏற்படுத்திட்டாங்க.
அப்போ என்ன ஆகும்? நீங்கள் ஒரு சாஃப்டாக ஒரு பையன், ஒரு அட்டவணை ஜாதி பையன், தாழ்த்தப்பட்ட பையன், அப்படி டெய்லி ஸ்கூலுக்கு போகிறான், காலேஜுக்கு போகிறான், அவன் பாட்டுக்கு புத்தக கட்டை எடுத்துக்கிட்டு போகிறான். அவனை சுட்டி காட்டி பேசுறது, ஏய் இதை பத்தியா போகிறான், இன்னைக்கு பேண்ட் செட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன போடுறது, பேண்ட் செட்டை போடுறது ஒரு தப்பாயா? பேண்ட் செட்டை போட்டுக்கிட்டு காலேஜுக்கு போகிறான். இப்படி அவனை சுட்டி காட்டி இவன் வீச்சரிவாள் மீசையை வச்சுக்கிட்டு, இவன் இதை வச்சுக்கிட்டு, வீச்சரிவாளை கையில் வச்சுக்கிட்டு, இந்த கொடூர மீசையை வச்சுக்கிட்டு பேசும்போது அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண் குழந்தை இப்போ வளர்ந்து வருது இல்லை, அதுக்கு அந்த ஒரு பெரும்பாலும் பெண் வந்து யாருடைய ஒரு இளம் வயது பெண்ணுக்கு ஒரு அரவணைப்பு தேவைப்படும், ஒரு அன்பு தேவைப்படும். என்ன அது குடும்பத்தில் கிடைக்கலைன்னு வச்சுக்கிறோங்க, தாய் தகப்பன்ட்ட கிடைக்கலைன்னு வச்சுக்கிறோங்க, அந்த அன்பு கருணை கிடைக்கலைன்னு வச்சுக்கிறோங்க. அவன் சுட்டி காட்டி பேசுறான்ல, அவனை பத்தி மனசு திருப்பி திருப்பி அவனை தான் இவன் சுட்டி காட்டுறான், திருப்பி திருப்பி அவனை ஞாபகப்படுத்துறாங்க. திருப்பி திருப்பி அந்த பையனை ஞாபகப்படுத்தும் போது அவன் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் வருது. எப்படியோ ரெண்டு பேரும் எப்போ பார்த்துக்கிற போது ஒரு கருணையான ஒரு பார்வை, கருணைக்கு ஏங்குற இவன் முக பார்க்கும்போது ஒரு சிரிக்கிறா, அவனை சிரிக்கிறான், கடைசியா லவ் ஆகுது. இந்த டார்ச்சர் இதுல இருந்து தப்பித்து ஒரு நாள் சந்தோஷமாக வாழ்ந்தாலும் போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு பெண்ணை தள்ளுவதே இந்த கொடூர பயில்கள், இந்த குற்ற கும்பல் தான் அவங்க பண்ற வேலை. பெண்களுக்கு நிம்மதியே இல்லை, அந்த அந்த சமூகத்துல நிம்மதி இல்லை. என்ன அவங்கள டார்ச்சர் பண்ணி எந்த நேரமும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறது. ஏ எங்கே போயிட்டு வந்த, யாரோட பேசிட்டு வந்த, என்ன அதாவது நம்ம நாகரிகமாக பேச வேண்டியிருக்கு. இன்னும் இவங்க பேசிக்கிற இவங்க கேட்குற இதெல்லாம் சொல்லப்போனால் ரொம்ப அசிங்கமாக இருக்கும், ரொம்ப கேவலமாக இருக்கும். எவனோட படுத்துட்டு வந்த, எங்கே போயிட்டு வந்த, எந்த நேரமும் கண்காணிக்கிறது, எந்த நேரமும் விசாரிக்க, தன்னுடைய வீட்டு பெண்களை பற்றி விசாரிக்கிறது. இதுக்கு பக்கத்து வீட்டுக்கார பையன், பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க, மாப்பிள்ள வயசுக்கு வந்துருச்சு பொண்ணு பார்த்துடா, இந்த பயலுக்கு ஒரு மாதிரி சுற்றிக்கிட்டு திரியிறாங்க தெரியுமில, பயமுறுத்தி வையி, இப்பவே பயமுறுத்தி வையி, இல்லாட்டினா அவ்வளவுதான், வேலி தாண்டிடுவாளுக, அப்புறம் உனக்கு தான் நட்டம், அப்புறம் போலீஸ் கோர்ட்டு கேஸு அப்படின்னு வரும் மாப்பிள்ள, இப்பவே தட்டி வையி, இப்பவே பயமுறுத்தி வையி. தொடர்ந்து பக்கத்து வீட்டுக்காரன் சொந்தக்காரன்லாம் ஒரு வீட்டில் ஒரு வயசு பெண், ஒரு பெண் வயதுக்கு வந்து அவ திருப்பியும் அவ எங்கே போறா, கல்யாணம் ஆகி இந்த மாதிரி கொடூரம் தானே இன்னொரு இடத்துல இருக்க. அதற்காகத்தான் ஒரு நாள் வாழ்ந்தாலும் நிம்மதியாக கருணையோடு அன்போடு இருக்கின்ற ஒருத்தனோட வாழலாம்னு சொல்லி இவங்க நம்பி போறாங்க. இதுதான் சைக்காலஜி. இந்த ஹியூமன் சைக்காலஜியை தெரிஞ்சுக்கிறாதவன் எப்படி படம் எடுக்கிறான்? அந்த திரௌபதி படம் எடுத்தவனுக்கெல்லாம் இந்த சைக்காலஜி தெரியாது, சைக்காலஜி தெரியாதுங்க அவனுக்கு.
ஹியூமன் சைக்காலஜி என்ன, அதை பற்றி தெரியாதவங்க படம் எடுத்து வந்து குப்பைகளை எடுத்து வைக்கிறாங்க. ஆகவே இந்த படம் போன்ற இந்த படத்திற்கு எதிராக மக்கள் பொங்கி எழவில்லை என்றால், இந்த படத்துக்கு எதிராக மக்கள் பேசவில்லை என்றால், இந்த படத்தை தடை செய்யவில்லை என்றால், நீங்க பாருங்க, பாண்டிச்சேரியில நடந்தது கஞ்சா போதை, இங்கேயும் இருக்கு கஞ்சா. ஆனால் அதை விட ஒரு கொடூரமான படுபயங்கரமான போதை என்பது இந்த சினிமா வலியுறுத்துகின்ற, இந்த சினிமா இளைஞர்களுக்கு போதிக்கின்ற வன்முறை என்ற ஹாபி. வன்முறையை ஒரு ஹாபியா கொண்டுகிட்டு வர முயற்சிக்கிறாங்க இந்த கும்பல். அதுக்கு இந்த RK Suresh, ஆண்ட பரம்பரை சுரேஷ், RK சுரேஷா அவர் பேரு. இதற்கு அவங்க பயன்படுத்திக்கிறது காடுவெட்டி குரு எம்எல்ஏ அவர்களுடைய பெயர், இந்த பக்கம் தேவர் அவர்களுடைய பெயர். தேவரெல்லாம் எப்படி படித்தவர் தெரியுமா? 5 மொழிகள் அவருக்கு தெரியும். ஆங்கிலத்தில் மணிக்கணக்கில் பேசுவார். ஆங்கிலத்தில் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் அருமையாக பேசக்கூடியவர் தேவர் அவர்கள். அப்படிப்பட்ட பெரிய மனிதர், சிறந்த மனிதர், தேச நலனில் அக்கறை கொண்டு தேசத்திற்காக தன்னுடைய உடல் பொருள் ஆவியெல்லாம் செலவழித்தவர். அவருடைய பேரை ஒரு லோகோவா பயன்படுத்திட்டு இவங்க பண்ற எடுக்கிற படத்தை பார்த்தீங்களா? இதை அந்த சமூகம் தான் கண்டிக்கணும், அங்கிருந்து தான் கண்டிக்கணும். ஆகவே இதுதான் விஷயம். நாடக காதல் என்பதெல்லாம் நாடக காதலை உருவாக்குவதே அந்தந்த குடும்பத்தில் தான் உருவாக்குறாங்க இல்லை ஒழிய வெளியிலிருந்து யாரும் அல்ல. உங்க குடும்பத்தில் முதல்ல பெண்களை அன்போட பாருங்க, கருணையோட பாருங்க. அதுக்காக அவங்க ஏங்குறாங்க. அவங்க உங்கள்கிட்ட வெளியே சொல்ல முடியாம தவிக்கிறாங்க. ஆமா, அன்பும் கருணையும் குடும்பத்திலே காட்டப்பட்டால் அவங்க ஏன் சார் போறாங்க வெளியில? வேலி தாண்டிய வெள்ளாடாங்க, அவங்க ஏன் வெளியே போறாங்க? தாங்கள் தேடுகின்ற அன்பும் கருணையும் தகப்பன்கிட்ட இருந்து கிடைச்சிச்சுன்னா பெண் ஏன் அப்படி போறாங்க? இந்த முறுக்கு மீசையை வச்சுக்கிட்டு வீச்சர் வாழை வீட்டு மூலையில சோத்தி வச்சுட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தால் என்ன? காதல் ஒரு பெண் கருணையையும் அன்பையும் தேடி இன்னொரு எவனோ ஒரு ஜாதி பையனை தேடி போடுறது தவிர்க்க முடியாதது. அப்போ உங்கள்கிட்ட வந்து யாருமே இல்லையா? அந்த மாதிரி அன்பாக கருணையாக பெண்களை பார்க்கக்கூடிய யாருமே இல்லை. எல்லாரையும் இந்த வன்முறை கலாச்சாரத்திற்கு தயார்படுத்தி வச்சிருக்கீங்க ஜாதி என்ற பெயரால். ஆகவே இந்த குற்றத்தை, குற்றம் செய்வதை, வன்முறை வெறியாட்டம் ஆடுவதை ஒரு ஹாபியாக சொல்லும் இந்த படம் தடை செய்யப்பட வேண்டும், தடை செய்யப்பட வேண்டும். அது காடு வெட்டி யார் பேரில் வந்தாலும் சரி, யார் பேரில் வந்தாலும் இப்படிப்பட்ட வன்முறையை போதிக்கின்ற படங்களை தடை செய்யுங்கள். மக்கள் புறக்கணிக்க வேண்டும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறேன். இது பேச்சுரிமை சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.